வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பெண்டுலம் பற்றி ஒரு சிறிய அறிமுகம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதுதான் பெண்டுலம் சொல்கிறது. இது எதற்காக பயன்படுத்துகிறோம்? இதில் வந்து உங்களுக்கு கிறிஸ்டலில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம், செம்பில் கிடைக்கும், சில்வர்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. இது வந்து பல ரகத்தில் கிடைக்கக்கூடிய ஒன்றுன்னு நம்ம இதில் பார்க்கலாம். இதில் நம்ம எதை எதற்காக பயன்படுத்தலாம் என்ற ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது இது ஆன்மீகத்திற்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா அதில் பார்க்கலாம். அதே போல் புனித ஆத்மா கிட்ட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு விஷயம். அதே போல் வாஸ்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து சித்தர்கள்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு யுக்தியாக இதை பயன்படுத்தலாம். அதே போல் நம்ம கிட்ட எதனா ஒரு கேள்வி இருந்ததுன்னா அதற்குண்டான பதிலும் வரக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். இதில் நம்ம இது வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட கடைகளில் இது கிடைக்கும். ஆக்சுவலாக இது வந்து 50 ரூபாலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். இதோட விலை அவ்வளோதான் இருக்கும். இதில் நீங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு மஞ்சள் அதே போல் கொஞ்சோண்டு கல்லுப்புல தண்ணியில் கலந்து இதை ஒரு வாட்டி நீங்கள் நல்லா சுத்திகரிப்பு செய்த பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி அதே போல் உங்களுக்கு இஷ்ட கடவுளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பயிற்சி என்பது நம்ம தொடங்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்படி வைக்கிறோம். இது வந்து நம்ம தரையில் வந்து நம்முடைய பாதம் என்பது இருக்கணும். நம்ம சேர்ல அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சி மேற்கொண்டாலும் சரி, இல்லை இது போல் நின்று கொண்டு பயிற்சி மேற்கொண்டாலும் பரவாயில்ல. இது நீர் ஓட்டத்தும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். கைகள் வந்து ஆடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் clock wise, anti clock wise. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நிற்கிது பெண்டுலம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ கிளாக் வைஸாக இதற்கு நம்ம உத்தரவு கொடுக்குறோம். இப்போ இப்படி சுத்த சொல்கிறாங்க. இப்போ பெண்டுலம் நிற்க சொல்கிறான், பெண்டுலம் நிற்குது. இப்போ இதே பெண்டுலம் இப்படி ரொட்டேட் ஆகிற மாதிரி பார்க்கலாம்.
இது உங்களுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் கடினமா இருக்கும். பழக்கங்கள் மேற்கொள்ள கொள்ளதான் நீங்க கண்டினியூவா இதுல ட்ரைனிங் இருக்கும் பொழுது. அதே போல இதுல நம்ம கேள்வி கேட்கும் பொழுது நீங்க உத்தரவு கொடுக்க கூடாது. அதாவது கிளாக் வைஸோ இல்லை ஆன்டி கிளாக் வைஸோ நீங்க வந்து பெண்டுலத்துக்கு உத்தரவு கொடுக்க கூடாது. இப்போ நான் நிக்க சொல்றேன். இப்போ இதே பெண்டுலம் பாத்தீங்கன்னா இப்படி ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு வர நிலை நம்ம உத்தரவு கொடுக்குறோம். நான் பேசினாதான் உங்களுக்கு தெரியுன்றதுக்காக நான் உங்க பேச்சு கொடுக்குறேன். இப்போ வேகமா செல்லக்கூடிய ஒரு நிலை. இப்போ பெண்டுலம் நிக்க சொல்றேன். இப்போ இதே பெண்டுலத்தை நம்ம இந்த சைடு இப்போ பெண்டுலம் வேகமாக சுழலக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்போ பெண்டுலத்தை நிக்க சொல்றேன். இப்போ நிப்பாட்டுறேன். இதுல உங்களுக்கு வந்து எந்த சித்தர் உங்களுக்கு பிடித்திருக்கோ அவர்களை அழைத்து இந்த பெண்டுலம் என்பது நம்ம ஆக்டிவேட் செய்யலாம். அதாவது உங்களுக்கு பிடித்த புனித ஆத்மாவோ இருந்தாலும் சரி, இல்ல சித்தரை பிடித்து இருந்தாலும் சரி, அவர்களை அழைத்து இந்த பெண்டுலம் என்பது நம்ம ஆக்டிவிட்டி செய்யலாம். இதுல நம்ம பயன்படுத்துவது பார்த்தீங்கன்னா நாங்கள் பயன்படுத்துவது வள்ளலாரை பயன்படுத்துகிறோம். அதே போல் அகத்தியரை பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், ராகவேந்திரரை பயன்படுத்துகிறோம். இது போல பயன்படுத்தும் பொழுது அவர்களுடைய பிரபஞ்சத்தோடைய தொடர்பு படுத்தி செய்யக்கூடிய ஒரு நிலை இது. அதே போல நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் அதற்குண்டான பதில் என்பது இந்த பெண்டுலத்தின் மூலம் நம்ம அறியலாம். இப்போ அதற்குண்டான நம்ம சார்ட்டை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பயிற்சியை பார்க்கலாம். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருடம் அனுபவம் உண்டு. இது அந்த காலத்துல வாங்கின சார்ட், அந்த காலத்துல ஆரம்பத்துல வந்த ஒரு சார்ட் இது. இந்த சார்ட் உங்களுக்கு கிடைக்கலன்னா சாதாரண பேப்பர்ல கூட நம்ம ஒயிட் கலர்ல பேப்பர்ல கூட உங்களுக்கு பெண்ணில் போட்டு நம்ம இதை ஆரம்பித்துக் கொள்ளலாம். தவறு என்பது கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு நம்ம பார்க்குறோம், அதாவது ஒரு நபருக்கு நம்ம இதை பார்க்கணும்னா சித்தரை அழைத்து உதாரணத்துக்கு அவருக்கு பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா ஃபர்ஸ்ட் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து உத்தரவு வாங்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த சென்டர்ல வைக்கணும். நீங்க எக்காரணத்து கொண்டும் உத்தரவு கொடுக்கக்கூடாது பெண்டுலத்துக்கு, அதுவே ஆக்டிவேட் ஆகும். இப்போ ஆமான்னு வந்துடுச்சு பாருங்க. இப்போ ஆமான்னு வந்துடுச்சு. இப்போ அடுத்த சார்ட்டுக்கு நம்ம போனோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம மருத்துவம் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மருத்துவ ரீதியாக இருக்கிற ஒரு நபர். இப்போ உதாரணத்துக்கு இது அந்த காலத்து சார்ட்டுன்றதுனால இதை நாங்கள் வந்து உதாரணத்துக்கு நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இதில் வந்து உங்களுக்கு 2020 போல கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ இது எடுத்தீங்கன்னா 1 2 3 இது போல வரும். இப்போ இந்த சென்டரில் வைக்கிறோம். இப்போ அந்த நபர் வந்து ஒரு நோய்க்காக வராரு, அது எப்போ சரியாகும் அப்படி கேட்கும் பொழுது நம்ம இது பார்க்கும் பொழுது இதுக்கு உண்டான விடை, அதாவது வெகு நாளாக இருக்கக்கூடிய நோய்க்கு உண்டான ஒரு மருத்துவம் பார்க்கலாம். இப்போ இதுக்கு உண்டான ஒரு பதில். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள் எத்தனை வாரங்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அட்டவணை இது. அந்த வருடத்துல நம்ம பார்த்தோம், இப்போ வார கணக்குல பார்க்குறோம்.
இப்போ அதுவே எத்தனை மணி நேரம் நம்ம எப்போ ஆரம்பிக்கும் போதும் அந்த சென்ட்ரல் தான் வைக்கணும். இதில் ஒரு 25-30 வருடம் ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால இது நம்ம பார்க்கிறோம். இது மணி. அதே போல் அவருக்கு உடல்நிலையில் எத்தனை சதவீதம் முன்னேற்றம் கிடைக்கும், இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறோம் 98-99% வருது. இது வந்து ஒரு மருத்துவத்துக்கும் பார்க்கலாம், வாஸ்துக்கு பார்க்கலாம். அதே போல் நம்ம எந்த கேள்வி மனதில் வருகிறதோ அந்த கேள்விக்கு உண்டான ஒரு பதிலை நம்ம தாராளமாக பார்க்கலாம். நெகட்டிவாக எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது இதில். இப்போ நம்ம இதில் பார்த்துட்டோம், அந்த நபருடைய ஆயுள் காலத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த பெண்டுலம் உதாரணத்துக்கு நம்ம பயன்படுத்திய பிறகு, இப்போ ஒருத்தருக்கு பார்க்குறோம், பயன்படுத்திய பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பெண்டுலத்தை கொஞ்சோண்டு மஞ்சள் கல்லுப்பு கலந்து ஒரு தண்ணியில் சுத்திகரிப்பு செய்த பிறகு அடுத்த நபருக்கு பயன்படுத்தணும். அப்படியே பயன்படுத்தக்கூடாது. இப்போ ஆயுள் காலத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்போ உதாரணத்துக்கு அந்த நபருக்கு மூளையோட வெப்ப சூடு நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா 60% வருது. அதே போல் மாதம் எப்போ சரியாகும், எந்த மாதத்துல சரியாகும்ன்ற ஒரு நிகழ்வு. இது வந்து ஏப்ரல் வந்து மே மாதம் வருகின்ற ஒரு கால அளவு காட்டுது. இது போல செஞ்சுட்டு நம்ம இப்போ கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் கிடைச்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது முடிச்ச பிறகு நம்ம சித்தர்களுக்கு ஒரு நன்றி சொல்லி இப்போ நம்ம கேட்ட கேள்வி அனைத்திற்கும் பதில் கிடைச்சிடுச்சு. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம முடித்த பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கும் சித்தர்களுக்கும் ஒரு நன்றி செலுத்தணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த நபருக்கு பார்க்கும் பொழுது இந்த பெண்டுலத்தை சுத்திகரிப்பு செய்த பிறகுதான் பயன்படுத்த வேண்டும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.